எத்திசையும் போற்றும் முத்தமிழறிஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழா. வாழ்த்தி மகிழும் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் BA MLA, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், ராமநாதபுரம் மாவட்ட திமுக கழகம்.
Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஷபீர் அகமது அவர்கள். வணக்கம். இன்றைக்கு NDA அலையன்ஸ்க்கு ஒரு முக்கியமான நாள். யார் யார் எந்தெந்த பொறுப்புகளை வகிக்க போறாங்க அப்படின்றது ஒரு முடிவு செய்யப்பட இருக்கு. இதுல நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடும் சரி ஒரு காம்ப்ரமைசிங்காக தான் இருப்பாங்க, அல்லது ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வெளியேறக்கூடும், இப்படியெல்லாம் பல யூகங்கள் சொல்லப்படுது. ஒரு ஸ்மூத்தான கவர்மெண்ட்டாக தான் இது ரன் பண்ணப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அல்லது இதில் பிரச்சனைகள் இருக்கு, நிச்சயமா ஒரு சில நாட்களில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாமா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விஷயம் நீங்க உறுதியா சொல்ல முடியும். கடந்த 10 ஆண்டு காலமாக எப்படி modi அமித்ஷா ஒரு அரசாங்கத்தை ரன் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு அரசாங்கத்தை மீண்டும் அவங்களால நடத்த முடியாது. 8 மணிக்கு இன்று பிரதமர் நேரலையில் வந்து டிவியில வராரு, என்ன முடிவு சொல்ல போறாரோ, என்ன அறிவிப்பை வெளியிட போறாரோ அப்படின்ற ஒரு பதற்றமான ஒரு சூழல் இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் வந்து இனி இருக்க முடியாது. ஏன்னா ஒரு முடிவு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா கூட்டணி கட்சியோட நீங்க கலந்து ஆலோசித்து தான் அந்த முடிவை எடுக்க வேண்டும். இப்போ பிஜேபிக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அவங்களுக்கு வந்து அந்த டைம் வந்து அவங்களுக்கு தேவை. இப்போ இந்த 240ன்ற இலக்கில் அவங்கள கொண்டு வந்து நிறுத்தினது, அவங்க எதிர்பார்த்தது 370 400ன்ற இலக்கெல்லாம் எதிர்பார்த்தாங்க. பட் அதெல்லாம் வந்து நடக்கல. அவங்களுக்கும் தெரியும் அது நடக்காது அப்படின்னு. பட் என்ன நம்பிக்கையில இருந்தாங்கன்னா 272 கிராஸ் பண்ணிடுவோன்ற நம்பிக்கையில இருந்தாங்க. பட் 240ல வந்து நிற்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. அப்போ 240ல தான் இவங்க வந்து நிற்பாங்க அப்படின்னு ஒன்று இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நிதிஷ்குமாரை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க, இவர் chandrababu naidu உள்ள இருக்காருன்னு அப்படின்னும் போது இவங்களோட ஆட்சி அமைப்பது தான் வந்து தற்போது ப்ரையாரிட்டி. அதுக்கப்புறம் தான் வந்து யாரை எந்த கட்சியை உடைக்கலாம், எந்த கட்சியை வந்து எந்த கட்சியிலேருந்து எம்பியை கொண்டு வரலாம் அப்படின்லாம் யோசிக்கலாம். இப்போ ஆர்ஜேடி பீகார்லேருந்து ஒரு 4 எம்பியை தூக்கலாமா, அல்ல இந்த பக்கம் வேற ஏதாவது ஒரு மாநிலத்திலேருந்து ஒரு 2 எம்பியோ அல்லது ஒரு எம்பியோ நம்ம வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு எல்லாமே அந்த கணக்குகள்லாம் வந்து அது அப்புறம் தான். இப்போ அவங்களுடைய கவனம் அவங்களுடைய ப்ரையாரிட்டி எல்லாம் வந்து மீண்டும் ஆட்சி அமைப்பது. சுமூகமா இந்த பங்கீடு இருக்கு இல்லையா, கேபினெட்ல யாருக்கு எந்த பதவி, யாருக்கு எந்த பர்த்து, எந்த இலாக்கா ஒதுக்கப்படுகிறது அப்படின்றதெல்லாம் வந்து சுமூகமாக முடிக்க வேண்டும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நீங்க எப்பவுமே பாஜக வந்து பேச்சுவார்த்தையிலலாம் ஈடுபட மாட்டாங்க. 10 ஆண்டுகள் நீங்க வாஜ்பாய் காலத்து பாஜக வேற, அவங்க வந்து பெரும்பான்மை ஆட்சியோட வந்தா கூட கூட்டணி கட்சியினரோடெல்லாம் ஒரு ஆலோசனை அது இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் modi அமித்ஷா தலைமையில உங்களுக்கு ஆலோசனை அப்படின்ற பேருக்கே இடம் இல்லை.
அவங்க ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து பேசிப்பாங்க, முடிவு பண்ணிப்பாங்க, அதுதான் வந்து முடிவு. வேற கட்சியை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துவதோ இது பண்றதோ ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க பிரைம் மினிஸ்டீரியல் கேண்டிடேட் இவர் தான் அப்படின்றது தேர்தலுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா யூஸ்வலாக அது பிஜேபி உடைய ஒரு பேட்டர்ன், அதை தான் ஃபாலோ பண்றாங்க. இவர் தான் பிரதமர் அப்படின்றத அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவங்களுக்கு வந்துருச்சு, பெரும்பான்மை கிடைக்கல. பெரும்பான்மை கிடைக்காத போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்லிமெண்ட்ரி போர்டை கூட்டி தான் பிரதமர் நரேந்திர மோடி தான் வந்து எங்களுக்கு பிரதமர் அப்படின்றத இது பண்ணுவாங்க, அறிவிப்பாங்க. ஆனா இந்த முறை nda கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அப்போ அதுலயே உங்களுக்கு அவசரம் புரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ ஏதோ ஒரு இடத்துல அது வேறு விதமான ஒரு கன்ஃபியூஷனோ அல்லது ஒரு பெயரோ ஒரு சஜஷனோ எங்கேயும் வந்து விடக்கூடாது. இப்போ நரேந்திர மோடி மீண்டும் பிரதமர் ஆகிறார். எப்படி ஆகுறாரு? எல்லா கூட்டணி கட்சியும் அவரை தான் விரும்புறாங்க, அதனால அவர் ஆகுறாரு. அதுதான் அவங்க பண்ணியிருக்கிற வேலை. ஸோ இது கூட்டணி கட்சியுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம்லாம் கிடையாது. கூட்டணி கட்சியினர்லாம் அந்த கூட்டத்தை கூட்டி என்ன வந்து தலைமை தாங்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆகவே
modi யை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கூட பிரச்சனை இல்லை, பிஜேபி தான், பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் பிரச்சனையா அவருக்கு?
கண்டிப்பா இருக்கும்ல உங்களுக்கு. இப்போ உள்ளுக்குள்ளேயே ஒரு பேச்சுவார்த்தை வருதுன்னு வச்சுங்க, ஆர்எஸ்எஸ் ஒரு சஜஷனை வைக்குது, பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் ஒரு சஜஷனை வைக்கிறாங்க. அப்போ இது உள்ளுக்குள்ள தானே, அவங்க கட்சிக்குள்ள தானே முதல்ல பேச்சுவார்த்தை நடந்திருக்கணும். அப்போ கூட்டணியோடைய கூட்டத்தை முன்னாடி கூட்டி அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்லிமெண்ட்ரி போர்டு மற்ற விஷயங்கள் அது இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸையே மாத்தி இருக்காங்க. அப்போ இந்த ப்ராசஸை மாற்றி இருப்பதற்கான காரணம் எதுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார்? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நிதிஷ்குமார் வந்து சீட்ஸ் ஜெயிக்கிறாரு அப்படின்னு. திடீரென்று அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு சிரிச்சு பேசி அவரை வந்து தாஜா பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க எதிர்பார்க்காதது என்னன்னா நாயுடுவும் வருவார் அப்படின்னு. நாயுடுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து தற்போது கிடைத்து விட்டது. அப்போ இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன நெருடலாகவே இருக்கிறது. இப்போ அவங்க இலாக்காவை பத்தி பேசுறாங்க. இலாக்கால அவங்க கேட்கறது என்னன்னா எங்களுக்கு முக்கியமான இலாக்காக்களை கொடுங்க அப்படின்னு. இவங்க பிஜேபி வந்து அதெல்லாம் முடியாது, முக்கியமான இலாக்காக்கள்லாம் வந்து நம்ம கையில தான் இருக்கும். குறிப்பா finance, home, defence, law, ID இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் தான் வச்சிருப்போம், மீதி தான் உங்களுக்கு கொடுப்போம். கடந்த முறை பார்த்தீங்கன்னா யூபி அரசாங்கத்துடைய டைம்ல எல்லாம் வந்து ஆர்ஜேடிக்கு ரயில்வேஸ் கொடுத்தாங்க. அது ஒரு கௌரவமான ஒரு இலாக்கா அப்படின்ற, ஆர்ஜேடி ரயில்வேஸ் அப்படின்றது ஒரு கௌரவமான இலாக்கா அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, அந்த இலாக்காவை கேட்கறாங்க இப்போ நிதிஷ்குமார்.
இப்போ அந்த இலாக்காவை அவங்க கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி. நீங்க கொடுக்கல அப்படின்னா அது ஒரு நெருடலாவே உள்ளே இருந்துட்டு இருக்கும். ஸோ யாருக்கு எது கிடைக்கிறது, யாருக்கு எது கிடைக்கல அப்படின்றது ஒரு பிரச்சனை. 10 ஆண்டு காலம் இந்த பிரச்சனையே இல்லை, பாஜக இந்த பிரச்சனையை சந்திச்சதே இல்லை. ஆகவே இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்ற அந்த கேள்வியும் எழாது. தற்போது இந்த கேள்விகள்லாம் வரும். இப்போ ஒரு இலாக்கால ஒரு அமைச்சர் நீங்க கொடுத்துட்டீங்க, அந்த அமைச்சர் ஒரு தவறு செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எங்கேயா போய் கட்டிங் வாங்குறாரு, இல்லை ஏதாவது ஒரு ஃபைல்ல யாருக்கோ கான்ட்ராக்ட் கொடுக்குறாரு, அப்ப யார் அதுக்கு பதில் சொல்லணும்?
ரூலிங் கவர்மெண்ட் தான்.
ரூலிங் கவர்மெண்ட் தானே பதில் சொல்லணும். கடந்த முறை யூபிஏக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி NDAக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ கூட்டணி கட்சி அமைச்சர்ன்றதுனால அவர் மீது நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னா அவரு நிதிஷ்குமாருக்கு வேண்டப்பட்டவராவோ அல்ல சந்திரபாபு நாயுடுக்கு வேண்டப்பட்டவராவோ இருந்தாருன்னா இல்லை நான் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு முரண்பாடு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்களாக மாறும். ஆனா இது கொஞ்ச நாள் ஆகும், எப்படி போகுது என்ன அப்படின்றது. ஆனா இது பாஜகவுக்கு புதுசு, இப்ப இருக்கக்கூடிய நியூ பிஜேபிக்கு இது புதுசு. இப்போதைக்கு அவங்களுடைய கவனம் எல்லாம் வந்து ஆட்சி அமைச்சிடணும், ஆட்சியில வந்துடணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அடுத்தது யோசிப்பாங்க, கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் யோசிப்பாங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன இது இருந்துட்டே இருக்கும். நீங்களா மனசுல ஒரு விஷயம் யோசிச்சு அது பண்ணும்போது ரெண்டு பேர்கிட்ட கேட்டு பண்ணும் அப்படின்றது கொஞ்சம் மோடிக்கே அது சமாளிப்பாரா அப்படின்றது.
இல்லை, ஒன்ஸ் modi பவருக்கு வந்துட்டாரு, மீண்டும் 3.0 பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார் அப்படின்னா திரும்பியும் அதே பவர்ஃபுல்னஸ் வந்துடும், அதே வந்து அதே ராஜ்யத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு, அந்த சர்வதிகாரத்தன்மை வந்துடும். நீங்க சொல்றது போல, முன்னாடியே சொன்னது போல, யாராவது எங்கிருந்து எம்பிக்களை தூக்குறதோ இல்லை இந்திய அலைன்ஸை உடைக்கிறதோ அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுவாங்க.
உங்களுக்கு அது என்ன ஆகும்னா, அதை முன்ன பண்ண மாதிரி மறுபடியும் அதை பண்ண முடியுமா அப்படின்னு தெரியாது. ஒரு 10 வருஷம் நீங்க அதை பண்ணிட்டீங்க, 10 வருஷம் உங்களுடைய டாக்டிக்ஸு, உங்களுடைய பேட்டர்னு, உங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைலு, இதை எல்லாமே வந்து இந்தியா அலையன்ஸ்ல இருக்கக்கூடியவங்களும் எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்களும் எல்லாரும் பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் தெரியும் இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு. ஒரு 54 பேர் அவையில இருந்தாங்க, ஒரு 44 பேர் அவையில இருந்தாங்க அப்படின்னும் போது உங்களால வந்து கொஞ்சம் ஈஸியா அவங்கள ஹேண்டில் பண்ணிட முடியும். அது ஒரு 100 பேராகவும் ஒரு 230 பேராகவும் வந்து எதிர்கட்சி வரிசையில உட்காரும் போது கொஞ்சம் அந்த கிவ் அண்ட் டேக் பண்ண வேண்டியது இருக்கும்.
இப்பயே அரசியல் தொடங்கிருச்சு இல்லையா? குறிப்பாக வந்து ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு, ஏன் நீங்க ஆந்திர பிரதேஷ்க்கு இன்னும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல, பீகாருக்கு ஏன் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி பிரஸ் மீட்டை கூட்டி 30 லட்சம் கோடி ஸ்டாக் மார்க்கெட்ல மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும் மோடியும் அமித்ஷாவும் அப்படின்றாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு சீரியஸா இந்த 10 ஆண்டுல வந்து எந்த ஸ்கேம் பத்தி பேசினாலுமே பெருசா
சரி, நான் கேட்கிறேன், நேத்து ராகுல் காந்தி ஒரு பிரஸ் மீட் பண்ணாரு, இமீடியட்டா பியூஷ் கோயல் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாரா இல்லையா? இது இம்பாக்டா இல்லையா? இதே ராகுல் காந்தி ஒரு பிரஸ் மீட்டோ அல்லது ஜெயராம் ரமேஷ் ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை பத்தி பேசவே மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்க கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணல, ஒண்ணுமே நடக்கல, ஆனால் அதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது தற்போது ஏற்பட்டிருக்கு இல்லையா? இது அடுத்தடுத்து தொடர்ந்து நடக்கும். சரி, மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி என்பது இருக்கிறது. இப்போ மோடியை முன்ன வந்து மோடியை விமர்சிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. இப்போ மோடியை விமர்சிக்கிறதுக்கு யாரும் பயப்பட மாட்டாங்க. விமர்சனம் என்பது டைரக்டா வைப்பாங்க. இது கட்சிக்குள்ளேயும் நடக்கும். கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் வந்து ஆல்ரெடி அதுல வந்து சில பேர் பேசி வெளியேறிட்டாங்க, சில பேர் கட்சிக்குள்ளேயே இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்பாங்களா இல்லையா? சரி, நீங்க 272, 280 சீட்ஸ், 303 சீட்ஸோட இருக்கக்கூடிய modi என்பது வேறு, பேசவே முடியாது. அவர் வச்சதுதான் சட்டம். 240 அப்படின்றது பெரிய நம்பர் தான். ஆனால் அது மோடியை பொறுத்த வரைக்கும் அது மோடியை பலசாலி ஆக்கக்கூடிய ஒரு நம்பர் கிடையாது. ஒரு பாகுபலி மாதிரி அவர் வந்து தன்னைத்தானே உணர முடியாது. இப்போ அவர் வந்து கொஞ்சம் எது பண்ணாலும் அக்கம் பக்கம் திரும்பி பார்த்து நம்ம பக்கத்துல நிதிஷ் கிட்ட கேட்கணுமா, அல்லது நாயுடு கிட்ட கேட்கணுமா, அல்லது ஏக்நாத் ஷிண்டே கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லிடலாம், சிராக் பாஸ்வான்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க, நாளைக்கு அவன் போய் ஏதாவது பிரச்சனை பண்ண போறான் அப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் வந்து புதிதாக வந்திருக்கிறது. அப்படின்னும் போது ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் அப்படின்றது இருக்கும். நீங்க டிடிபி ஸ்பீக்கர் போஸ்ட்டை கேட்டாங்க அப்படின்ற செய்திகள் என்பது வந்திருக்கிறது. ஸ்பீக்கர் போஸ்ட்டை ஏன் கேட்கறாங்க? அவங்களுக்கு பயம், இவங்க எங்கேயாச்சும் கட்சியை உடச்சி 4 பேரை தூக்கிட்டு போயிடறாங்க. ஸ்பீக்கர் போஸ்ட் அப்படின்றது ஒரு கேட் கீப்பர் போஸ்ட். பாராளுமன்றத்தை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். பாராளுமன்றத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஸ்பீக்கருடைய ஒப்புதலோட தான் நடக்கணும். இன்னொன்னு, உங்களுக்கு வந்து நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு எல்லா விஷயங்களையும் வந்து உங்களுக்கு ஸ்பீக்கருடைய ரோல் அப்படின்றது பிரதானம். ஸ்பீக்கர் எடுக்கக்கூடிய முடிவு என்பது இறுதியான முடிவு அந்த சமயத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ அந்த போஸ்ட்டை வந்து இவங்க விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, ஸ்பீக்கர் போஸ்ட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. ஸோ ஸ்பீக்கர் போஸ்ட்டை நீங்க கொடுக்கலன்னா NDA கன்வீனர் போஸ்ட் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா chandrababu naidu NDA கன்வீனராக இருந்திருக்கிறார் 2014ஆம் ஆண்டு. அப்போ NDA கன்வீனர் போஸ்ட் கொடுங்க. சந்திரபாபு நாயுடுக்கு நீங்க ஸ்பீக்கர் போஸ்ட் கொடுக்குறீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு NDA கன்வீனர் போஸ்ட் கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. எனக்கு NDA கன்வீனர் போஸ்ட் இல்ல, சந்திரபாபு நாயுடுவை நீங்க NDA கன்வீனர் ஆக்குறீங்கன்னா எனக்கு வந்து வேற ஒரு பதவியை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். ஸோ இந்த மாதிரி தான் பார்கெயின் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து அரசாங்கத்தை அமைப்பது, உட்காருவது. முதல்ல 8ஆம் தேதி நாங்க இப்போ 9ஆம் தேதின்னு மாத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து ஒரு சுமூக முடிவு எட்டப்படும் அப்படின்றது. அப்படி இல்லைன்னா ஒரு லிமிட்டெட் மெம்பர்ஸோட கேபினெட்டை ஸ்வேரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க கேபினெட்டை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு கூட பண்ணலாம். ஸோ அது அடுத்த கட்ட நடவடிக்கை. ரெண்டாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறை modi ஆட்சியை அமைக்க போகிறார், பிரதமர் ஆகிறார் அப்படின்னும் போது பெரிய அளவுக்கு பாஜகவினர் மத்தியில ஒரு உற்சாகமே இல்லை. நீங்க எப்பவுமே modi மூணாவது முறை ஆட்சிக்கு வந்திருந்தாருன்னு நினைச்சுங்களேன், ஒரு 280, 90, 300, 400 அப்படின்னு அவங்க அந்த நம்பர்ஸ்லாம் இந்த இந்த கொண்டாட்டம் அப்படின்றது 3 நாள் போயிடும். 3 நாள் 4 நாள் கொண்டாட்டம் இன்னும் கொண்டாடிட்டு இருந்திருப்பாங்க. அண்ணாமலை வாய்ஸ் எல்லாம் மாறி இருக்கும். அப்படியே பயங்கரமா வந்து இதெல்லாம் வந்து எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கு கிடைத்த வெற்றி அப்படி இப்படின்லாம் வந்து பயங்கரமா பேசியிருப்பாரு.
ஆனால் ஒரு புறம் நீங்க சொன்னது போல இந்திய அலையன்ஸ் வந்து அவங்க ஜெயிக்கலனாலும் ஏன் கொண்டாடுறாங்க?
நிம்மதியா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி. இந்த தீர்ப்பு என்பது, இந்த மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது எதிர்கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ரிலீஃப், பெரிய நிம்மதியை கொடுத்திருக்கு. நீங்க மூன்றாவது முறை modi ஆட்சிக்கு வந்தா எதிர்கட்சிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் கணக்கு. ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க, திமுகவை எப்படியாச்சும் வந்து திமுகல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது அவங்களுடைய எண்ணமாக இருந்திருக்கும். அதிமுக ஒரு பக்கம் பண்ணிட்டாங்க. அடுத்தது திமுக காலி பண்ணியிருப்பாங்க. இப்போ திமுகவுக்கு தூது விடுறாங்க. 40 எம்பிஸ் டிஎம் கிட்ட இருக்கு, தூது விடுறாங்க. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னா எல்லார்ட்டையும் பேசி, அப்படிதான் எல்லார்ட்டையும் பேசுவாங்க. காங்கிரஸ் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு இப்போ பிரச்சனை. ஏன்னா காங்கிரஸோட நேரடியாக நீங்க பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. பேசினாலும் ராகுல் காந்தி கிட்ட போய் கேட்க முடியாது. மல்லிகார்ஜுன கார்கே கிட்ட போய் நீங்க கேட்டா கூட அவங்க வந்து சரி நாங்க எல்லாம் சேர்ந்து முடிவு எடுப்போம் அப்படின்னு தான் பதில் வரும். ஸோ காங்கிரஸை வந்து உங்களால சமாளிக்க முடியாது. இப்போ காங்கிரஸுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவாக இருக்காங்களோ, உத்தவ் தாக்கரேயா இருக்கட்டும், MK ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்களோடலாம் வந்து பேக்டோர் சேனல்ஸ்ல பேசுவதற்கான முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து இவ்வளவு பலத்தோட இருந்தாங்கன்னா நமக்கு நிச்சயமாக தலைவலி அப்படின்றது தெரியும். ஒரு நாள் பார்லிமெண்ட் நடக்காது அவங்க சொல்றதை நீங்க கேட்கலன்னா. முன்ன இருக்கிற மாதிரி நீங்க வந்து எல்லாரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணி நீங்க அந்த மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுக்க முடியாது. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து அந்த நெருக்கடிகள்லாம் வந்து உருவாகும். அவங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட்ல இருந்ததுனால அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும் அப்படின்றது எல்லாம் தெரியும்.
modi காம்ப்ரமைஸ் பேசுறதே ஒரு தோல்வியா?
ஏங்க பின்ன நீங்க ஆட்சியில இருக்கணும்னா இப்போ நமக்கு தொந்தரவு பண்ணாம இவங்க ஒரு 5 வருஷம் நம்மள ஆள விட்டாங்கன்னா நம்ம வந்து வேற ஏதாவது பண்ணிக்கலாம். அடுத்தது அவர் ஜனாதிபதியாக கூட போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. வேறு ஒரு பிரதமர் கூட ஒரு மிட் டேர்ம்ல வரலாம். இவர் ஜனாதிபதியாக போய் அங்க அமைதியா இன்னொரு சில ஆண்டுகள் வந்து பவர்ல இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஆமா ஆமா எல்லாம் நடக்கலாம், நடக்காம இருக்காது அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. சரி, அவருக்கு போதும்பா, நான் வந்து ஒரு மெஜாரிட்டியோட வரல, மைனாரிட்டியோட வந்துட்டேன், சரி அடுத்தது நான் வந்து வேற ஒரு பதவிக்கு போயிடுறேன் அப்படின்னு அந்த பதவிக்கு போகலாம்.
அதுக்கப்புறம் வேற யாராச்சும் ஒருத்தர் பிரதமராக வரலாம், அல்லது இந்த ஆட்சியே வந்து கவிழ்ந்து இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி வேறு ஒரு வடிவத்துல வரலாம். ஸோ இப்போ இவங்கெல்லாம் வந்து கூட்டணியில இருக்காங்க, நிதிஷ்குமார், அதுக்கப்புறம் chandrababu naiduலாம் இருக்காங்க. இப்போ chandrababu naiduக்கு ஸ்டேட்லயும் அவர் பவர்ல வந்துட்டாரு. நிதிஷ்குமாருக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள்ல பீகார்ல தேர்தல் இருக்கு. இப்பதான் அவரை வந்து பல்டி குமார் அப்படின்னாங்க. இப்போ உடனே அவர் NDAல இருந்து இந்தியா கூட்டணிக்கு பல்டி அடிச்சாருன்னா அது இன்னும் வந்து ஒரு வேறு விதமான ஒரு பிரச்சனையை உருவாக்கிறோம் அப்படின்றதுனால அவர் கொஞ்சம் பொறுத்து இருந்து அங்க அந்த சுச்சுவேஷன்ல நீங்க ஸ்டேட்ல பவர் இருந்தாதான் சென்ட்ரல்லையும் உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கும். அப்போ அந்த ஸ்டேட்ல வந்து பவரை மீண்டும் ஒரு முறை கேப்சர் பண்றதுக்கு ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா அப்படின்ற அந்த முயற்சிகள்லாம் எடுத்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்கும். ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு தான் உள்ளுக்குள்ள ஏதாச்சும் வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கு. இப்போ கடந்த 10 ஆண்டுகள் என்ன நடந்துச்சு அப்படின்னா, முன்னாள் நிதி அமைச்சரும் உள்துறை அமைச்சர் சிதம்பரம் தான் சொல்லுவாரு, ஒரே ஒரு இடத்துல தான் வந்து எல்லா அமைச்சர்களுக்கும் வந்து அந்த உத்தரவு என்பது வரும். பிஎம்ஓ தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துச்சு. பிஎம்ஓக்கு தெரியாம ஒரு ஃபைல் மூவ் ஆகாது, பிஎம்ஓக்கு தெரியாம ஒரு விஷயம் சைன் ஆகாது, பிஎம்ஓக்கு தெரியாம ஒரு விஷயம் நடக்காது. பிஎம்ஓ சொல்றது தான் வந்து மற்ற அமைச்சர்கள்லாம் செய்யணும். மற்ற அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் பிஎம்ஓ என்ன சொல்லுதோ அதை தான் செய்யணும். புதுசாக அவங்க போய் ஒன்றும் பண்ண முடியாது. வேணா தண்ணீர் பந்தல் வேணா ஓப்பன் பண்ணலாமே தவிர மீதி ஒன்றும் பண்ண முடியாது. வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கு, நாங்கள் தண்ணீர் பந்தல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு வேணா சொல்லாமே தவிர மற்ற எல்லா முடிவுகளும், மற்ற எல்லா கான்ட்ராக்டு ஸ்கீம்ஸ் அது இது எல்லா விஷயங்களும் வந்து பிஎம்ஓ தான் கண்ட்ரோல் பண்ணாங்க. அப்போ அது மட்டும்தான் வந்து இப்போ அந்த மாதிரியான ஒரு செட்டப் வந்து ஆல்ரெடி இருக்கு. இப்போ கூட்டணி கட்சியினர்லாம் வந்துட்டாங்கன்னா அதே செட்டப்பை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்காது. இப்போ நீங்க கடந்த முறை சந்திரபாபு நாயுடுவை நடத்தின விதம் இருக்குல்ல, அது இன்னும் ஒரு காயத்தை அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கு. அவங்களுக்குள்ள அந்த அந்த ஒரு அதை அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க. பட் இப்போ என்ன பண்றது, ஆட்சி அமைச்சிட்டோம், கூட்டணியில இருக்கோம், நம்ம மாநிலத்துக்கு ஏதாவது வாங்க முடியுமா அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அது நடக்கலை அப்படின்னும் போது தானாக ஒரு விரக்தி என்பது ஏற்படும். இப்போ நீங்க பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மற்ற மாநிலங்களும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நீங்க வந்து லடாக்ல ஆல்ரெடி வந்து ஸ்டேட்ஹுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனை என்பது உருவாகி இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் வீரியத்தோட கொண்டு வருவாங்க, பேசுவாங்க. பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து முன்னுக்கு வரும். ஸோ இப்போ எல்லா இடத்தையும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த இடத்துல பிஜேபியும் modi அரசாங்கமும் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய இடத்துல அவங்க வந்திருக்காங்க. எல்லாத்தையும் சமாளிக்கணும், எல்லாத்தையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு கட்டத்துக்கு அடைந்திருக்கிறார்கள். இப்போ நீங்க இந்த வெற்றி அப்படின்றது நான் எப்படி பாக்குறேன்னா, 10 ஆண்டு காலம் எதிர்கட்சியே இல்லாம மக்கள் வந்து ஒரு நபர் கையில பவரை கொடுத்ததுனால வந்த விளைவுகள்லாம் அவங்க பார்த்துட்டு எதிர்கட்சி தேவை அப்படின்றத உணர்ந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. இது ஏதோ எதிர்கட்சிகள் அமைத்த வியூகத்தினால பெரிய அளவுக்கு வந்து வரல. அப்படி வியூகம்லாம் அமைச்சிருந்தாங்கன்னா கர்நாடகால காங்கிரஸ் ஆளுது, உங்களுக்கு அதிக அளவு சீட்ஸ் அவங்க எடுத்துருக்கணும். ஒரு அட்வான்டேஜ், ரூலிங் பார்ட்டின்ற ஒரு அட்வான்டேஜ்ல இருக்காங்க, பணம் இருக்கு. அப்ப அங்க அதிகமான சீட்ஸ் அவங்க எடுத்திருக்கணும். தெலுங்கானாவில் எடுத்திருக்கணும். தெலுங்கானாவிலையும் கர்நாடகாவிலையும் பிஜேபிக்கு தானே அட்வான்டேஜாக அமைந்திருக்கிறது. அப்போ இதெல்லாம் மக்களா பார்த்து மக்களா யோசிச்சு இனியும் நாடு தாங்காதரா அப்படின்ற மனநிலைக்கு வந்துதான் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ modi எப்படி ஆட்சி பண்றாரு அப்படின்றத பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்.
நீங்க சொன்னது போல இந்த 10 ஆண்டு கால modi ஆட்சி ஏற்படுத்திய விளைவுகள் இருக்கு இல்லையா, அந்த விளைவுகளுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு கிடைக்குமா? அதாவது இப்போ விவசாயிகள் போராட்டமா இருக்கட்டும், இல்ல மணிப்பூர் விஷயமா இருக்கட்டும், வேலையில்லா பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இப்போ ஒரு தீர்வு கிடைக்குமா? இல்லை இந்த போராட்டங்கள் இனிமேல் கொஞ்சம் வீரியமாகுமா?
இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த 10 ஆண்டு காலமாக பல இன்ஸ்டிடியூஷன்ஸை வந்து பிஜேபி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு எப்படி எதிர்கட்சிகள்லாம் நிம்மதி அடைகிறார்களோ அதே மாதிரி அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயும் அந்த ஒரு இது இருக்கும். ஏன்னா இந்தியா வந்து இந்த மாதிரியான ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்திரா காந்திக்கு பிறகு இவ்வளவு கண்ட்ரோல்டா எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஒரு ஆர்டிஐல வந்து modi உடைய செல்ஃபி இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல வைக்கிற அந்த செல்ஃபி ஸ்டாண்டுக்கு வந்து எவ்வளவு செலவு பண்ணீங்கன்றதுக்கு அந்த தொகையை கொடுத்ததுக்கு அந்த 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, வேற எங்கேயோ மாத்திட்டாங்க. நீங்க கேக் ரிப்போர்ட்ல வந்து பல குளறுபடிகளை கோடிட்டு காமிச்சதுக்கு அந்த ஆபீசர்ஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அப்ப யாருமே எந்த வேலையும் பார்க்க கூடாது, இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட உள்ளேயும் இருக்கக்கூடாது வெளியும் இருக்கக்கூடாதுன்ற லெவல்ல தான் இவங்க கண்ட்ரோல் பண்றதுங்க. இப்போ எல்லா இடத்துலயும் வந்து ஓரளவுக்கு அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்பேஸ் வந்து உருவாகி இருக்கு.
நோ சொல்லுவாங்க, நோ சொல்ல ஆரம்பிப்பாங்க.
ஆமா, ஒரு ஒரு சின்ன ஸ்பேஸ் உருவாகி இருக்கு. அப்புறம் இந்த ஆப்போசிஷன் இழந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதை மீட்டெடுக்க வேண்டும். சிவில் சொசைட்டிஸ் உடைய ஸ்பேஸ் வந்து இழந்திருக்காங்க, அதை மீட்டெடுக்க வேண்டும். Intellectuals, academicians, human rights activist அப்படின்னு ஏகப்பட்ட பேரை வந்து இவங்க நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்காங்கல்ல. இப்போ அந்த இடங்களை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு விஷயமும் நடக்கும். அதுதான் பாஜகவுக்கு ஒரு பெரிய பயம். நீங்க 2014 அவங்க முதல்ல வந்த உடனே பண்ணது என்ன, இந்த யார் யாரெல்லாம் எங்கெந்தெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை வருமோ அந்த இடங்களை எல்லாம் வந்து அவங்க டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு ஜேஎன்யூ. ஜேஎன்யூல மாணவர்களுடைய போராட்டம் ஜேஎன்யூக்குள்ள நடந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஜேஎன்யூ தாண்டி வெளியே வந்துச்சு, பார்லிமெண்ட்டை சுத்தி அவங்க வந்து போராடுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்த வந்து முடக்கணும்னு பார்த்தாங்க, முடக்குனாங்க. ஜேஎன்யூக்குள்ள இருக்கக்கூடிய அகாடமிக் ஸ்பேஸை வந்து முடக்கணும்னு பார்த்தாங்க, முடக்குனாங்க.
அதுக்கப்புறம் வந்து சமூக ஆர்வலர்களை முடக்கணும்னு பார்த்தாங்க, முடக்குனாங்க. கொண்டு போய் ஜெயிலில் பல பேரை இன்னும் வச்சிருக்காங்க. ஸ்டான் சுவாமிலாம் எதற்கு வந்து கைது செய்யப்பட்டார், எதற்கு வந்து அவர் சிறையில செத்து போனாரு? ஸ்டான் சுவாமி சொன்னா ஜார்க்கண்ட்ல வந்து கேட்பாங்க மக்கள், யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க கேட்பாங்க அப்படின்றதுனால தான் ஸ்டான் சுவாமி மற்றவர்கள்லாம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இன்னைக்கு ஸ்டான் சுவாமி இல்லை, ஜார்க்கண்ட்ல வந்து பாஜக ட்ரைபல் ஏரியால போய் வந்து வேலை செஞ்சு அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸ்டான் சுவாமி இருந்தாருன்னா இதெல்லாம் நடந்திருக்காது இல்ல அங்க. அவர் சொன்னார்னா அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் மக்கள்லாம் கேட்பாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஃபேக்டர். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. நீங்க கிரீன் பீஸ்ன்ற அமைப்பு, அம்னஸ்டி இன்டர்நேஷனல்ன்ற அமைப்பு, அவங்க மேல இடி வழக்கு, இங்க இருக்கக்கூடிய பல என்ஜிஓஸ் உடைய எஃப்சிஆர்ஏ கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. பல ஊடக நிறுவனங்கள் வந்து நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க. நியூஸ் கிளிக் ஒரு ரிப்போர்ட் ஏதோ வந்துச்சுன்ற அடிப்படையில் நியூஸ் கிளிக் மீது ஒரு நடவடிக்கை, மற்ற செய்தியாளர்கள் மீது ஒரு நடவடிக்கை. ரவீஷ்குமார்லாம் வந்து அந்த ஊடகத்துறையிலேருந்து வெளியே வந்து ஒரு இண்டிபெண்ட் மீடியாவா இயங்கக்கூடியதற்கு காரணம் என்ன? இவங்க எல்லா இடங்களையும் கண்ட்ரோல் பண்ணதானே. இப்ப அந்த இழந்த இடங்கள் எல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு பெரிய போராட்டம் என்பது இருக்கிறது. நீங்க மீண்டும் வந்து இந்தியாவில் ஜனநாயகத்தை உயிர்ப்போட நீங்க வச்சுக்கணும்னா இந்த இழந்திருக்கு 10 ஆண்டு காலமாக இழந்திருக்கக்கூடிய பல்வேறு இடங்களை எல்லாம் வந்து இப்போ மீட்டெடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்பது இருக்கிறது. அதுதான் வந்து இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. எதிர்கட்சிகளுடைய குரல் இப்பதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இதன் மூலமாக தான் ஒவ்வொன்றா வந்து அவங்க அதை பண்ணணும் அப்படின்னு பாக்குறேன் நான்.
நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.